மையாடல். சுவடுகளில் உள்ள எழுத்துக்கள் செல்வம். ஒரு செல்வத்தை நம்ம எப்படி பாதுகாக்கின்றோமோ அதுபோல் கல்வி செல்வத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்கு உதவியாக இருப்பது பலகை, நாம் எழுதுகின்ற பலகை. அவற்றில் நாம் தெளிவாக எழுதுகின்ற எழுத்துக்கள் தெளிவாக தெரிய வேண்டும் என்பதற்காக அவற்றை மதித்து சுவடுகளில் வசம்பு, மஞ்சள், மணத்தக்காளி சாறு, இலைச்சாறு, அப்புறம் ஊமத்தை இலைச்சாறு, மாவிலைக்கறி, தரப்பைக்கறி இவை எல்லாத்தையும் சேர்த்து மைய அரைத்து அவற்றை தடவி காய வைத்து அவற்றில் தன்னுடைய எழுத்துக்கள் எழுதும்போது அவை அச்சடிப்பது போல, அச்சடித்த எழுத்து எவ்வளவு அழகாக இருக்கின்றதோ உங்கள் புத்தகத்தில், அதுபோல் நீங்கள் எழுதுகின்ற எழுத்துக்கள் அவ்வளோ அழகாக இருக்கும் என்பது முற்காலத்தில் இருந்த ஒரு வழக்கமாய் இருந்தது. அவற்றின் மூலமாக தன்னுடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அழகான கையெழுத்தை பார்க்கும்போது தன்னுடைய கண்கள் அதன் மீது ஈர்க்கப்படும். அவர்களுடைய எழுத்துக்களும் கவனமாக கவனிக்கப்படுகின்றது. இங்கனம் மை தடவி புத்தகத்தை வாசிக்க தொடங்குவதால் அகுராப்பியாசத்தை மையாடல் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது என்ன சொல்கிறேன்னா, மையெழுத்துக்களை விளக்கமாக காட்டுவதோடு கண்ணுக்கும் குளிர்ச்சியை தரும். இதுதான் மையாடலினுடைய விடை. அப்போது அகுராப்பியாசத்தை என்னும்பொழுது எழுத்துக்களின் பயிற்சி, இவைதான் மையாடல் என்பது. ஐயான் டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்பது சிந்தாமணியின் மூலமாக சொல்லப்படுகின்ற ஒரு வரியாய் இருக்கின்றது. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்டம் மிக வளர்த்தாய் தமிழ் விடுதூதில் சொல்லுகின்ற ஒரு எழுத்து. பிள்ளைகள் முதலில் மணலில் எழுதி பழகுவார்கள். அதனால் அவர்களுக்கு இவ்வாறாக எழுத்துக்களின் வரிசையையும் நன்னூலாக அமைகின்றது, நன்றாகவும் அமைகின்றது. உபாத்தியராய் சொல்லப்படுகின்ற ஆசிரியர் தன்னுடைய தரையில் முதலாவதாக எழுத்துக்களை எழுதுவார். அதன் பின்னதாக தன்னுடைய கைவிரலை வைத்து அதன் பின்வாறாக அவர்கள் தரையில் எழுதத் தொடங்குவார்கள். இவற்றின் மூலமாக எழுத்து பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றது. இவைதான் மையாடல். அடுத்தது கையெழுத்து. கையெழுத்து என்னும்போது கொம்பு சுழி கோணாமல், அவற்றை நேராக கோணாமல் கொண்ட பத்தி சாயாமல் அம்பு போல் கால்கள் அசையாமல் தம்பி எழுதினால் நன்மையுண்டு. கொம்புகள் வந்து கொம்பு, அதாவது ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு என்று தமிழில் சொல்லுகின்ற எழுத்துக்கள் கோணலாய் எழுதக்கூடாது. அம்பு எப்படி நேராக நிற்கின்றதோ அதுபோல தன்னுடைய கால்களில் அசையாமல் தம்பியோ அல்லது தங்கையோ எழுதினால் அவர்களுடைய எழுத்துக்கள் நன்றாக இருக்கும். சரிங்களா? இப்படி எழுத்துக்கள் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய வரிசை கோணாமல் பழைய காலத்தில் எழுதி வந்தார்கள். பழைய ஏட்டு சுவடுகளிலும் அப்படியாக தமிழ் எழுத்துக்கள் கண்களுக்கு குளிர்ச்சியாக எழுதுகின்றது போன்றே இருந்து வந்த ஒரு வழக்கமாக இருக்கின்றது. சரிங்களா? இதன் மூலமாக ஏட்டு வழக்கில் இருந்த எழுத்துக்கள் போலவே தமிழ் எழுத்துக்களை இனிமையாகவும் எளிமையாகவும் குழந்தைகள் எழுத பழக வேண்டும். முதலாவதாக நம்ம முதலில் எழுதும் பொழுதே அழகாக எழுதணும்னா பிற்காலத்தில் நம்முடைய எழுத்துக்கள் அழகாக இருக்கும் என்பது வழக்கம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எழுத்தின் வடிவம். ஒரு சில சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் எழுதும்போது எழுத்துக்களை பெருசு பெருசாக மொட்டை மொட்டையாக எழுதுவாங்க. ஒரு சில குழந்தைங்களாம் குட்டி குட்டியாக கண்ணுக்கே தெரியாத மாதிரி எழுதுவாங்க. ஒரு சில குழந்தைங்களை வந்து அவர்கள் எழுதுறது அவங்களுடைய வயதை காட்டிலும் அறிவுபூர்வமாக அழகாக எழுதுவாங்க. ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கும். எவ்வளோ அழகாக எழுதுது அந்த குழந்தைன்னு நம்மளால் பார்க்குற அளவுக்கு இருக்கும். அதுபோல தான் எழுத்துக்களின் உருவம் மாறாமல் காலத்திற்கு ஏற்றவராக புள்ளி வைத்தலும், துணைக்கால் எழுத்துக்கள், கொம்பு, விலாங்கு, இதை எல்லாமே வரி எழுத்துக்களின் உறுப்புகளும் பெரியவர்கள் என்ன பண்ணுவாங்க, பழகி பழைய காலத்தில் 100 வருஷங்களாக எழுதுகின்ற வழக்கை பெரிய ஒரு மாறுபாடுகள் இல்லாமல் எழுத வேண்டும் என்பது வந்து ஆசிரியருடைய வழக்கமாகவும் இருக்கும். அடுத்ததாக பெரியவர்கள் தங்கள் குழந்தைகள் நல்லாவும் படிக்கணும் என்பதும் ஒரு வழக்கமாக இருக்கும். இதுதான் வந்து என்ன சொல்லலாம், மையாடல் மூலமாக பலகையை ஒழுங்காக பயன்படுத்தணும், கையெழுத்து அழகாக இருக்கணும், எழுத்துக்கள் வடிவங்கள் மாறாமல் இருக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு சில புத்தகங்களை தான் வந்து மனப்பாட பகுதிகளை பயன்படுத்தினார்கள். பாடமுறையை பொறுத்த வரைக்கும் இக்காலத்தில் பாடமுறைகள் வேறுபடு. முற்காலத்தில் இருந்த ஒரு வழக்கமும் இக்காலத்தில் இருக்கிற வழக்கமும் முழுமையாக வேறுபடுகின்றது. அக்காலத்தில் நூல்கள் மூலமாக பிள்ளைகளுக்கு.